ஹாய், வணக்கம். இன்றைக்கி நம்ம படிப்போம் யூடியூப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நடப்பு நிகழ்வுகள். ஓகே, இன்னைக்கு கரண்ட் அஃபேர் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு மகாராஷ்டிரா புதிய முதல்வர் பட்னாவிஸ். மகாராஷ்டிராவில் புதிய முதல்வராக பட்னாவிஸ் அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, தேவேந்திர பட்னாவிஸ். ஓகேங்களா? இவரை தொடர்ந்து 2 துணை முதல்வர்கள் வந்து பதவியேற்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? யார் அந்த துணை முதல்வர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அவங்க கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் தான். சரிங்களா? ஃபர்ஸ்ட் யார் யாருன்னு சொல்லி பார்ப்போமா? ஃபர்ஸ்ட்டு மகாராஷ்டிராவோட புதிய முதல்வராக யார் தேர்ந்தெடுக்க போறா அப்படின்னா தேவேந்திர பட்னாவிஸ் வந்து தேர்ந்தெடுக்கப்பட போறாங்க. சரிங்களா? இவர் எத்தனாவது முறையாக தேர்ந்தெடுக்க போறாரு அப்படின்னா மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுக்க போறாங்க. இவங்க கூடயே துணை முதல்வராக 2 பேர், அஜித் பவார் மற்றும் ஏக்நாத் ஷிண்டே அப்படிங்கிற 2 பேருமே வந்து கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க. தேசியவாத காங்கிரசின் தலைவரான அஜித் பவாரும் சிவசேனா தலைவரான ஏக்நாத் ஷிண்டே இவங்க 2 பேரும் துணை முதல்வராகவே பதவியேற்க போறதா சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா விளையாட்டை ஊக்குவிக்கும் மாநிலமாக தமிழகத்திற்கு விருது, முதல்வர் பாராட்டு. தில்லியின் இந்திய வர்த்தகம் மற்றும் தொழில் கூட்டமைப்பு சார்பில் 14வது சர்வதேச விளையாட்டு கருத்தரங்கில் விளையாட்டை ஊக்குவிக்கும் சிறந்த மாநிலமாக தமிழகத்திற்கு விருது வழங்கப்பட்டது. சரிங்களா? இதை யார் போய் வாங்கினா அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அதாவது விளையாட்டுத்துறை அமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க. இதை நம்ம முதல்வர்கிட்ட கொண்டு வந்து காமிக்கிறதுக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சென்னை விமான நிலையத்தை புதுப்பிக்க போறதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நம்ம சென்னை விமான நிலையம் எத்தனை முனையங்களா இருக்கு அப்படின்னா மொத்தம் 4 முனையங்களா இருக்கு. அதுல 1 மற்றும் 4வது முனையங்கள்ல வந்து உள்நாட்டு விமான சேவையும், 2 மற்றும் 3ல வந்து வெளிநாட்டு விமான சேவையும் நடைபெற்று வருது. இது 2025ஆம் ஆண்டுல 40,000 மில்லியன் பயணிகளை வந்து கையாளும் விதமாக விமான நிலையத்தை தயார் செய்யணும் அப்படின்னு சொல்லி புதுப்பிக்க போறதா சொல்லியிருக்காங்க. இதுக்காக மத்திய அரசு எவ்வளவு தொகை வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னா ரூபாய் 2811 கோடி புதுப்பிக்கப்படும் சென்னை விமான நிலையம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 2811 கோடி வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. Thank you. December 3ஆம் தேதி என்ன நாளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னா தேசிய மாற்றுத்திறனாளிகள் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதை பற்றி வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா நாட்டின் சுயமரியாதை சக்தியாக மாற்றுத்திறனாளிகள் உருவெடுத்து வர்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால அவங்க ஆட்சிக்கு வந்த 2014 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஊனமுற்றோர் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு பதிலாக அவங்க மாற்றுத்திறனாளிகள் என ஹிந்தியில விலாங் திவ்யாங் அப்படிங்கிற வார்த்தையை வந்து அறிமுகப்படுத்துறதா நாங்கள் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளை பற்றி நிறைய விஷயங்களை பற்றி பேசியிருக்காங்க. அரசு முன்னெடுக்கக்கூடிய நலத்திட்டங்களை பற்றியும் பேசியிருக்காங்க. Thank you.
ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சர்வதேச மாற்றுத்திறனாளி தினத்தை முன்னிட்டு தில்லி விஞ்ஞான் பவனில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளி பிரிவில் தனிநபர் சிறப்புக்கான தேசிய விருதினை சென்னையை அடுத்துள்ள பம்மலைச் சேர்ந்த கவிதாவிற்கு வழங்கியிருக்காங்க குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. ஓகேங்களா? கவிதா அவர்களுக்கு குடியரசுத் தலைவர் வந்து விருது கொடுத்திருக்காங்க. மத்திய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறையின் அமைச்சர் வீரேந்திரகுமார் மற்றும் துறை செயலாளர் ராஜேஷ் அகர்வால் அவங்க கூட இருந்திருக்காங்க. சரிங்களா? இவங்க கவிதா அவர்களுக்கு குடியரசுத் தலைவர் தேசிய விருது கொடுத்திருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கரண்ட் அஃபேர். Thank you. அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சிறைவாசிகள் உறவினர்களிடம் வீடியோ காலில் பேசும் வசதி. இது யாரு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, சட்டத்துறை அமைச்சர் எஸ் ரகுபதி அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லா சிறைகள்லையுமே இருக்கு அப்படின்றது சொல்றாங்க. சிறைவாசிகளின் மன அழுத்தத்தை போக்கும் வகையில் அவர்கள் தங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள், வழக்கறிஞர்களிடம் மாதம் 5 முறை அழைப்பு விடுக்கலாம், அழைப்பு வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி 10 நிமிஷம் வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அது வந்து எத்தனை முறையா மாறி இருக்கு அப்படின்னா 10 முறை வந்து மாறி இருக்கு. 10 முறை நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10 முறையும் இந்த அழைப்புக்கு வந்து 10 நிமிஷமா இருந்ததை வந்து 12 நிமிஷமா வந்து உயர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்ப சிறைவாசிகள் வந்து வீடியோ கால் மூலமா பேச முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you. அடுத்தபடியே என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னை சிங்கார சென்னையை கட்டி எழுப்புவோம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது எங்க முன்னாடியே வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, சென்னை 2.0 அப்படின்னு சொல்லி ஸ்மார்ட் சிட்டிக்கான ஒரு இதை வந்து சென்னை சிட்டிக்கு வந்து பார்த்துருந்தோம். இப்போ இதுக்கு அடுத்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சிங்கார சென்னை கட்டி எழுப்போம் அப்படிங்கிற இதுல வந்து வட சென்னையை டெவலப் பண்றதை வச்சு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வட சென்னையில கிட்டத்தட்ட 79 புதிய திட்டங்களுக்கு வந்து முதல்வர் வந்து அடிக்கல் நாட்டியிருக்கதா சொல்லியிருக்காங்க. 1383 கோடி மதிப்பிலான 79 புதிய திட்டங்களுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம 29 முடிவுற்ற திட்டப்பணிகளுக்கு அவர் தொடங்கி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ரயில்கள்ல டிசம்பருக்குள் 1000 புது பெட்டிகள் இணைக்கப்படும் அப்படின்னு சொல்லி அஸ்வினி வைஷ்ணவ், இந்த துறை அமைச்சரான அஸ்வினி வைஷ்ணவ் பார்லிமெண்ட்ல பேசியிருக்காங்க. இதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏசி பெட்டிகளுக்கு பதிலாக 1000 புது பெட்டிகளை வந்து ரயில்கள்ல இணைக்கப்பட போவதா வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் 10,000 பெட்டிகளை வந்து இதுல உருவாக்கப்பட போவதாகவும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரயில் நிலையங்கள் மேம்பாட்டு திட்டத்தின்படி இது என்ன திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அமிர்த பாரத் ரயில் நிலைய திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மறுகட்டமைப்பு திட்டம், அதாவது ரயில் நிலையங்களின் மறுகட்டமைப்பு திட்டம். அதன்படி நாடு முழுவதும் 1300 ரயில் நிலையங்கள் வந்து மறுகட்டமைப்பு செய்யும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆயுர்வேதத்தில் விரிவான ஆராய்ச்சி. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வலியுறுத்தியிருக்காங்க. இது எங்க சொன்னாங்க அப்படின்னா, ஒடிசால பூரியில் உள்ள கோபந்து ஆயுர்வேத கல்லூரியில 75வது ஆண்டு விழால வந்து நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கலந்துக்கிட்டாங்க. அதுல உலகெங்கிலும் உள்ள மக்கள் யோகா மற்றும் ஆயுர்வேதம் குறித்து அறியும் ஆர்வமும் உள்ளது. சரியா? வாழ்நாள் முழுவதும் நோயின்றி வாழ இயற்கையுடன் ஒன்று இருப்பது யோகம் பயிற்சி உதவுகிறது. சரிவித உணவை கடைபிடிப்பதும் மற்றும் யோக பயிற்சி செய்வதன் மூலமாக நோய்கள் வராமல் தடுக்க முடியும். இப்படி சொல்லியிருக்காங்க. இதுல வந்து என்னன்னா, ட்ரைபிள் அதாவது பழங்குடியின மக்கள் வந்து நிறைய ஆயுர்வேத சிகிச்சை எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த சிகிச்சை எல்லாத்தையும் நீங்க வந்து அங்க போய் ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மாணவர்கள்ட்ட அறிவுறுத்திருக்காங்க. Thank you. Okay, அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஓமனில் நடந்த ஒரு விளையாட்டுப் போட்டி, அதாவது men and women junior Asian cup Muscat 2024. இதில் இந்தியா சாம்பியன் பட்டம் வென்றிருக்கு. சரிங்களா? ஓகே, இது என்னன்னு சொல்லி தெளிவாக பார்ப்போமா? ஓகே, ஓமனில் நடைபெற்ற 10வது ஜூனியர் ஆடவர் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியில் நடப்பு சாம்பியனான இந்தியா 5-3 என்ற கோல் கணக்கில் பாகிஸ்தானை வீழ்த்தியிருக்காங்க. சரிங்களா? வீழ்த்தி சாதனை பண்ணியிருக்காங்க. சரிங்களா? சாம்பியன் ஆயிருக்காங்க. இது எத்தனாவது முறை அப்படி பார்த்தோம் அப்படின்னா, 5வது முறையாக வந்து சாம்பியன் ஆயிருக்காங்க. கடந்த 2024, 28, 20, 2015, 2023 ஆகிய ஆண்டுகள்லையும் நாம தான் சாம்பியனாக இருந்திருக்கோம். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். Thank you. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிலக்கரியின் உற்பத்தி அதிகரிப்பு. கடந்த நவம்பர் மாதத்துல வந்து இந்தியாவின் நிலக்கரி உற்பத்தி வந்து 7.2% அதிகரிச்சிருக்கு. இது நிலக்கரித்துறை அமைச்சர் வந்து நமக்கு வந்து தெரிவிச்சிருக்காரு. கடந்த நவம்பரில் நாட்டில் நிலக்கரி உற்பத்தி 9.06 கோடியா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முந்தைய ஆண்டுல 2023ஆம் ஆண்டு இதே மாதத்துல ஒப்பிடும் பொழுது 7.2% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.